ரெண்டா மடிச்சுட்டு ரெண்டா மடிங்க. ரெண்டா மடிக்க போறீங்க. எப்படி நல்லா பாரு. ரெண்டா மடி, உட்காந்து மடிங்க. அடுத்து கவனிங்க. அடுத்தது நாலா மடிங்க. நாலா மடிங்க. மடிச்சுட்டு என்கிட்ட காமிங்க. இந்த முனையை மட்டும் காமிங்க. இப்போ நான் இதை கட் பண்ண போறேன். சரியா? கட் பண்ணியாச்சு. உங்களுக்கு கட் பண்றேன். புரியுங்க. உங்களுக்கு இங்க இந்த இடம். சரியா? கவனிங்க. ஏன் உங்க யாரும் யாரும் சரி, கவனிங்க. சரிங்க. ரைட், கட் பண்ணியாச்சா? சரி, இப்போ எல்லாத்தையும் பிரிச்சு பாருங்க.
Sir, A answer.
பிரிச்சு பாருங்க. பிரிச்சு இத இத காட்டுப்பா. இங்க பாருங்க. ஏதான் ஆன்சரா? எல்லாரும் காட்டுங்க. கிட்ட வாப்பா. எல்லாரும் காட்டுங்க. எல்லாரும் ஓகேவா?
A தான் சார்.
ஏதான் ஆன்சரா? கிட்ட வா. இதோ பாருங்க. ஏ தானே ஆன்சர்? ஸோ இங்க கட் பண்ணா, மடிச்சு கட் பண்ணா இதான் ஏதான் ஆன்சர் ஆகும். சரியா? ஆன்சரா புரிஞ்சுக்கிட்டீங்களா? சரி, இதை எடுப்பா. Okay, good, thank you.